Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு பேட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ப்ளவுஸ் வந்து கொரியர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து ஒரு 2-3 கரெக்ஷன் பண்ணி ஒரு கட்டிங் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதோட கட்டிங் வீடியோ தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பேட்டர்னுக்காக அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு இதிலிருந்து அளவு எடுத்து அவங்க கட்டிங் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன வேணான் இருக்காங்கன்னா, இந்த சைட் டாட் வந்து வேணான்ட்டாங்க. இதில் வந்து 4 டாட் போட்டிருக்கு. இதை வந்து நம்ம 3 டாட்டாக மாற்ற போகிறோம். அதே மாதிரி பேக் நெக் லென்த்து மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு மேலே கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கரப்ஷன் மட்டும் பண்ணி இதிலிருந்து அளவு எடுத்து எப்படி நம்மளோட இதுக்கு ப்ராப்பராக கட் பண்ணுங்கிறத நான் இதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹைட் வந்து இப்படி வச்சுக்கோங்க. 13.25 இருக்கா? அவங்க வந்து 13.5 கேட்டிருக்காங்க. 13.5 அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பேக் நெக்கு கீழே வந்து லென்த் அப்படியே வச்சு இங்கே எவ்வளோ இருக்குது? 8.5 இருக்குது. 1/2 இன்ச்சு மேலே கேட்டிருக்காங்க. பேக் நெக்கு 8. ஓகேவா? அடுத்து வந்து பாடி கரெக்டாக இப்படி எந்த ஃபோல்டிங் இல்லாமல் இப்படி நீட்டாக போட்டுக்கோங்க. நீட்டாக போட்டு இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு 19.75 இருக்குது. 19.75. இதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பி ஃப்ரண்ட்டோட ஒன் சைடு வந்து கரெக்டாக இப்படி எடுத்து விட்ருங்க. இந்த சுருக்கு இல்லாத மாதிரி கரெக்டாக இப்படி எடுத்து விட்டு அந்த 19.75 இருந்ததில் அதை இந்த எண்டில் வச்சு இங்கே எவ்வளோ இருக்குது? 28.75. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த பக்கம் கரெக்டாக இந்த சுருக்கத்தை மட்டும் எடுத்து விட்டுறணும். ரொம்ப இழுக்கக்கூடாது. அந்த சுருக்கத்தை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டு 28.75 வச்சு 38 இருக்குது. இப்போ ப்ளவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா 38 இருக்குது. இதுலேருந்து நம்ம ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைப்போம். அப்போ ப்ளவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா 38.5. ஓகேவா? இது வந்து வி பட்டியில் வந்து இந்த பட்டியிலிருந்து எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ பாடியோட டோட்டல் அளவு பார்த்தீங்கன்னா 38. நம்ம 1/2 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கோம், 38.5. ஏன்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். இடுப்போட அளவு வந்து கரெக்டாக இந்த எண்டில் வச்சு ப்ளவுஸ் அப்படியே சுற்றி டேப் போடுங்க. கரெக்டாக இந்த வி பட்டி வரையும் வைக்கணும். 34.75, 34.75 அப்படியே நோட் பண்ணியாச்சு இடுப்போட அளவு. அதுக்கடுத்தது வந்து ஆம் இதை வந்து இப்படி கரெக்டாக இப்படி ரவுண்டாக போட்டுக்கோங்க. ரவுண்டாக போட்டு மேலேருந்து கரெக்டாக அந்த ரவுண்ட்லேயே வந்து இப்படி டேப் போட்டிங்கன்னா எவ்வளோ இருக்குது? 9. 9னா 18 வரும். 18 ஆமு. அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு கரெக்டாக இப்படி எடுத்து விட்டு 6.5 இருக்கா? 6.5 வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இது வந்து கப் சைஸ் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்க மாட்டிருக்கு. அந்த கப்போட சைஸ் நம்ம இதில் அளவு ப்ளவுஸில் பார்க்கும்போதே தெரியுது. அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி கப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்டாக இருக்குன்னாங்க. அதனால் பாயிண்ட் அளவு வந்து செக் பண்ணலாம். 10 இன்ச்சு இருக்குது பாயிண்ட்டு. நம்ம ஒரு 1/2 இன்ச்சு இறக்கி வச்சிட்டோம்னா அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த லென்த்து பார்த்திங்கன்னா 3.5 இருக்குது. டாட்டோட லென்த்து மட்டும் 3.5 இருக்குது. கப் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா தான் உங்களுக்கு இந்த லென்த்து வரும். அப்போ எவ்வளோ? 10.5 ப்ளஸ் 3.5. ஓகேவா? அப்படியே உள்ளே திருப்பி இந்த அளவு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளீட் பிடிக்கிறது எவ்வளோ இருக்குது? 1.5 இருக்குது. 1.5 1.5 3. ஓகேவா? 1.5ல் 1.75 இருக்குது. அப்போ 3.5 வரும். 3.5 வரும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். ஷோல்டர் வந்து நம்ம எப்பவும் வைக்கிறது தான் 8 இன்ச்சுக்கு என்ன டீப் வைப்போமோ அதான் வைக்க போகிறோம். கால் ஷோல்டர் மட்டும் இதில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். 2.25 இருக்குது. கால் ஷோல்டர் மட்டும் 2.25, அவ்வளோதான். அளவு வந்து இவ்வளோ தான் எடுக்கணும். இதுக்கப்புறம் ப்ளவுஸ் நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு எப்பவும் போல் 1/2 இன்ச்சில் 2 கோடு. 13.5 கேட்டிருக்காங்களா? 13.5ல் ஒரு மார்க். இதுக்கு 1/2 இன்ச் மேலே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ 8 இன்ச்சுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா 2.75 2.25, அவ்வளோதான். 2.75 வந்து கட்டிங்கு, 2.25 வந்து ரெடி. அதுக்கப்புறம் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஓகே. இதுக்கப்புறம் பேக் நெக் பார்த்தீங்கன்னா 8, மேலே 2.75 வச்சா கீழே 3, 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அதை அப்படியே வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ஆமுலிருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு இதிலிருந்து ஒரு 6.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க். இந்த இடத்துல வந்து பாடி லைன் போட்டுக்கோங்க. ஓகே. 38.5, 38.5 நாலாக பிரித்தா 9.5 1, 9.5 1 அப்படியே ஒரு மார்க்கு. பாடி அளவு போட்டாச்சு. இடுப்பு பார்த்தீங்கன்னா 34.75. 34.75னா 8.5 1 வச்சா போதும். 8.5னா 34, 1ன்னா 34.5 வரும். நம்ம அந்த 3/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு ஆட் பண்ணுறது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே டாட்டுக்கு 1 இன்ச்சு ஒரு மார்க். இப்போ ஃபுல் பார்த்தீங்கன்னா 9.5 இருக்கா, இதை ரெண்டாக பிரித்து 4.75 ஒரு மார்க். இதுதான் வந்து சென்டர் டாட்டு.
ஓகேவா? இப்போ சைடு லைன் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஆமுக்கு வந்து இந்த ரவுண்டு போட்டு ஆம் எவ்வளோ இருந்துச்சு? 9 இன்ச்சா? கரெக்டாக இந்த ரெடி அளவு வந்து இப்படி வச்சு பாருங்கள். எவ்வளோ வருது? 9.5 வருது. இப்போ லைட்டாக மேலே ஏற்றி போட்டுக்கணும். இப்போ எவ்வளோ வருது? 9 கரெக்டாக வருதா? அவ்வளோதான். ஆம் வந்து இப்போ கரெக்டாகிடுச்சு. பேக் வந்து இவ்வளோதான் மார்க்கு. இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு கிராஸ் தான் போட போகிறோம். பட்டிக்கு அளவாக இங்கே துணி விட்டுட்டு கிராஸ் வந்து இப்படி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. கீழே ரெடி அளவில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக எடுத்து அந்த லைன் மேலேயே வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து ஆமு சைடு வரையும் அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அப்படியே ட்ராயிங் பண்ணிடுங்க. ரெடியில் ஒரு மார்க்கு, ஹாஃப் இன்ச்சு டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க். ஓகே. இதுக்கு அடுத்தது வந்து ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ? 6.5. 6.5ல் ஒரு மார்க் போட்டாச்சா? ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன் போட்டு பாயிண்ட் எவ்வளோ சொன்னேன்? 10.5, 3.5. ரெடி அளவுலேருந்து 10.5ல் ஒரு மார்க்கு. இங்கிருந்து 38ங்கிறதுனால பார்த்தீங்கன்னா 3.75 வச்சுக்கலாம். அப்போ 4ல் வைக்கணும். பிசுறு வந்து 4ல் வச்சிங்கன்னா 3.75 ரெடி வரும். ஓகே. இதிலிருந்து லைட்டாக கிராஸ் வச்சு ஒரு லைன். இப்போது இது 3.5 4. 3.5ங்கிறது கப்போட லென்த்து, அதாவது பாயிண்டோட லென்த்து, 4ங்கிறது கட்டிங்கு. இந்த இடத்துல தான் வந்து 1.75 வைக்கணும். 1.75, 3.5. ஓகே. இப்போ டாட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தான் இருக்குது. ஏன்னா கப் சைஸ் வந்து பெருசாக இருக்க மாட்டிருக்கு. அதனால் வந்து அதுக்கான பாயிண்ட் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும் கப்பு சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கான்னு. அதை வச்சு தான் வந்து இப்போ நம்ம இதில் மார்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த கிராஸ் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு அளவு கம்மியாக தான் வரும். ஏன்னா கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா பட்டியோட அளவு வந்து கம்மியாக தான் வரும். கப்போட சைஸ் பாருங்கள், கப்போட சைஸுக்கு பட்டியோட அளவு வந்து கம்மியாக தான் வரும். இந்த லென்த்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இங்கேயும் வரும். ஓகே. இதுக்கு அடுத்தது இதிலிருந்து 1 இன்ச் மேலே ஒரு லைனு, ஆமுலிருந்து சென்டருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மார்க் போட்டுட்டு இந்த கிராஸ் மாதிரியே இங்கேயும் கிராஸ் வந்து போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு இந்த ஈக்குவலாக இருக்கணும். இந்த கிராஸ் இதுக்கும் இதுக்கும் ஈக்குவலாக இருக்கணும். இல்லை அப்படின்னா லைட்டாக நீங்கள் நோத்தி கூட ஒரு லைன் கரெக்டாக போட்டுக்கலாம். ஓகே, போட்டுட்டு பேக் பீஸ் எடுத்து பட்டி வர இடத்துல அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ இருக்குது? 9.5 1, 9.5 1 இருக்கா? பேக்கில் இருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணணும் ஃப்ரண்ட்டில். அப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? 3 1 இருக்குது. இங்கே 8.5 1 வச்சு 3 1 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோதான். இவ்வளோதான் வந்து நமக்கு ரெடி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8.5 1 வந்துடும். 5.5 இருக்கா? இங்கே 8.5 1 கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான். 1 இன்ச்சு மைனஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த லைன் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் வந்து இவ்வளோதான் வேலை. இந்த ஷேப்பை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கப் சைஸ் வந்து பெருசாக தான் வரும். அப்போ வந்து அந்த ப்ளவுஸ்க்கு இது வந்து ஈக்குவல் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே உள்ளேயும் 1/4 இன்ச்சு கீழே வெளியும் இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட் லூஸ் வந்து வராது. ரவுண்ட் நெக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு குறைஞ்சிருவோமா? இந்த மார்க் வந்து ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ரண்ட் நெக் எடுத்து கரெக்டாக இந்த ஏரியாவில் அந்த பெண்டு வர ஏரியாவில் வந்து எவ்வளோ இருக்குது? 3 இன்ச் இருக்கா? 3 இன்ச் இருக்குது. அந்த 3 இன்ச் வந்து இங்கே ரெடியில் வருமானு பார்த்துக்கணும். தைக்கும்போது 3 இன்ச்சு வருமானு பார்த்துக்கோங்க. வந்துச்சு அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக ரவுண்டை வந்து சரி பண்ணிடணும். ஓகேவா? இப்போ நம்ம போடுறது லைட்டாக தான் போட போகிறோம். அவங்களுக்கு சப்போஸ் இல்லை எனக்கு ஒய்டாக வேணும் அப்படின்னாங்கன்னா அவங்களே இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து வேணும்னா கட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த இடம் வந்து ஒய்டாக ஸ்ட்ரெயிட்டாக வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த இடம் வந்து அவங்க கட் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம வந்து இதில் தான் கட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு வந்து நான் சொல்லிடுவேன் கால் பண்ணி ஒய்டாக வேணும்னா இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்கன்னு, இந்த மார்க்கில் வந்து கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். அவங்களுக்கு வேணும்னா அவங்க கட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது பேட்டர்னுக்கு தானே போதும், அவங்க தான் ஸ்டிச் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு மார்க் முடிஞ்சதை இதை அப்படியே கட் பண்ணிடலாம். வந்து இந்த எங்கெங்கே வந்து டாட் பிடிப்போமோ அங்கெல்லாம் ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. இதை மட்டும் சென்டர் செக் பண்ணி இதில் தான் பிடிக்கணும். இங்கே வந்து நம்ம ஊசி குத்து போட்டோம்னா ரெண்டு பக்கமும் கரெக்டாக பிடிச்சிக்குவாங்க. ஓகே, இப்போ இவங்க வந்து டாட் வந்து ஷார்ப்பாக வேணாம்னு சொல்லியிருக்காங்க, பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணணும்னா லைட்டாக இப்படி பெண்டு வச்சு அவங்க டாட் பிடிக்கணும். அதுக்காக இப்போ நம்ம ஒரு மார்க் போட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி பெண்டு பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரவுண்டாக வந்துடும், ஷார்ப்பாக வந்து வராது. அதனால் ஒரு மார்க் போட்டு விட்டோம். இதை வச்சு வந்து அவங்க இந்த டாட் பிடிச்சிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பட்டி பேக் எடுத்து சைடு வந்து கரெக்டாக இப்படி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு எப்பவும் போல தான் ஹாஃப் இன்ச்சு தூக்கி விட்டு ஒரு மார்க், அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சு ஒரு மார்க். ஃப்ரண்ட்டு வந்து நெக் இப்படி செட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் இந்த லைன் வரையும் கரெக்டாக இப்படி செட் பண்ணிடணும். ஃப்ளாட்டாக செட் பண்ணிட்டு இதிலிருந்து 3/4 இன்ச்சு ஒரு மார்க், ஹாஃப் இன்ச்சு மேலே ஒரு மார்க். இவ்வளோ தான் பட்டியோட அளவு. ஓகேவா? அதே மாதிரி வந்து ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு மட்டும் இந்த சைடு வந்து செட்டே ஆகலை, சைடு வந்து செட்டே ஆகலைன்னு. நீங்கள் வந்து இந்த ஷோல்டரை கரெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வச்சிங்க அப்படின்னா இந்த சைடு செட்டே ஆகாது. நான் பட்டிக்கு மார்க் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இந்த இடத்த நீங்கள் பார்க்கவே கூடாது, இந்த ஷோல்டரை வந்து பார்க்கவே கூடாது. இந்த சைடு மட்டும்தான் இப்படி நேராக வைக்கணும். இப்படி நேராக வச்சிங்கன்னா மட்டும்தான் இது செட் ஆகும். இந்த இடத்த நீங்கள் செட் பண்ணிங்கன்னா செட்டே ஆகாது. ஏன்னா இதை நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல டாட் பிடிக்கணும். டாட் பிடிச்சிங்கன்னா தான் இந்த சுருக்கம் வந்து கண்ட்ரோல் ஆகுதா? இப்போ தான் வந்து இது கரெக்டாக வரும். அதை விட்டுட்டு நீங்கள் இதை போய் இப்படி ஃப்ளாட்டாக செட் பண்ணிங்கன்னா எப்படி செட் ஆகும்? இப்படி ஃப்ளாட்டாக செட் பண்ணால் அது எங்கேயோ தானே போய் நிற்கும். அது எப்படி செட் ஆகும்? அது செட்டே ஆகாது. அதனால் வந்து சைடு பட்டிக்கு மார்க் பண்ணும்போது சைடை மட்டும் இப்படி எடுத்து செட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்டை மட்டும் இப்படி கரெக்டாக எடுத்து இப்படி செட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வந்து வெளியே போய் தள்ளி நிற்கும். இது கரெக்டாக வரலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக வராது. பட்டிக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் செட் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் தைச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக வரும். இப்போ இங்கே டாட் பிடிச்சிட்டோம்னா, இங்கே டாட் பிடிச்சிட்டிங்கன்னா இது கரெக்டாக வந்துருச்சா பாருங்க. டாட் பிடிச்சிட்டோமா, இப்போ இது கரெக்டாக வந்துருச்சா? இங்கே டாட் பிடிச்சிட்டோம்னா இந்த இடம் வந்து கப்போட ஷேப்புக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதெல்லாம் நீங்கள் தைக்கும்போது தான் சரியாகும். அதனால் பட்டிக்கு மார்க் பண்ணும்போது இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் கன்ஃபியூஸே ஆகிக்க வேண்டியதில்லை. அதுக்கடுத்து இந்த பட்டிக்கு விட்டு பிட்டு எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இவங்களுக்கு வந்து ஷேப் இல்லை, இடுப்பளவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அதனால் வந்து லைட்டாக மட்டும் கிராஸ் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இங்கே வந்து அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 9.5 1, இதிலிருந்து 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போ 8.5 1, 8.75 1, 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா 8.75 1. அதில் ஒரு மார்க் போட்டு இது ரெடி, இது கட்டிங்கு. ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து எவ்வளோ இருக்குது? 2.75 1. அந்த 2.75 1 இங்கே மார்க் பண்ணிடுங்க. சைடு எவ்வளோ இருக்குது? 3.5 1 இருக்குது. அந்த 3.5 1 சைடில் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு இது வந்து 3 1 இருந்துச்சா 3.5 வச்சுக்கலாம். ஓகே, 3.5 வச்சு ஒரு லைன் போட்டோம்னா பட்டி வந்து இவ்வளோ தான் வரும். ஏன்னா கப் சைஸ் பெருசுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா பட்டி இவ்வளோ தான் வரும். இப்போ அளவு ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். கீழே மட்டும் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த மார்க் நம்மளுக்கு வந்து ரெடி மார்க்கு. ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அர்க்காத்து, கீழே ரெடி அளவில் ஒரு அர்க்காத்து, சைட்லேயும் ரெடி அளவில் ஒரு அர்க்காத்து. இந்த அர்க்காத்து டு அர்க்காத்து தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். அப்போ தான் வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஹைட்டு வந்து கரெக்டாக வரும். ஓகேவா? இப்போ பட்டி வந்து ரெடி ஆயிடுச்சா. அடுத்து வந்து ஸ்லீவு. ஆம் வந்து 18 இருக்கிறதுனால ஸ்லீவ் வந்து கொஞ்சம் உள்ளே மடித்து, தெரியுதா? கொஞ்சம் உள்ளே மடித்து போடுறேன். ஏன்னா ஜாயிண்ட் போடுற மாதிரி வரும். கீழே வந்து 1/2 இன்ச்சில் 2 கோடு. ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 இருக்குது. நம்ம 6 வச்சுக்கலாம். ஏன்னா தைக்கிறதுல வந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 13.5 இருக்குது. 6.75 13.5 13.5 எழுதியாச்சு. இப்போ 6 ரெடி, 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா 6.5. ஆம் வந்து 9 வர்றதுனால பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு இறக்குறேன். ஏன்னா 18 வருதுல 9 9 18, அதனால் 4 இன்ச்சு இறக்கிட்டேன். இங்கே 9 வச்சு 1.5 இன்ச்சு மைனஸ். ஆமை ரெண்டாக பிரித்து இங்கே 9 வச்சாச்சு, அதுலேருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ரெகுலரு. இதுக்கப்புறம் இந்த ரவுண்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? போட்டுட்டு கீழே வந்து 6.75 வருதா, 6.75 அப்படியே மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதை ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேக் எடுத்து செக் பண்ணணும். பேக் எடுத்து 1/2 இன்ச்சு மேலே வச்சு கரெக்டாக வருதான்னு இப்படி செக் பண்ணணும். இப்போ 1/2 இன்ச்சுக்கு மேலே வெளியே இருக்கா, அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சாக மாற்றிக்கோங்க. ரெடி வந்து இங்கே இருக்குது, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ லைனை வந்து மாற்றிக்கோங்க. அவ்வளோ. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம்.
ஜாயிண்ட்டுக்கு வந்து இந்த பீஸ் எப்படி எடுத்து போட்டுக்கோங்க. சென்டர் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் half inch half inch extra துணி வர்ற மாதிரி வச்சு இதை அப்படியே மேலே போட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணிடலாம். அடையாளத்துக்கு ஒரு அர்க்காத்து. ஸ்லீவ் சுற்றளவு 13.5. இது கட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்டிச்சிங் வராது. பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக் வெட்டிடலாம். இதை வச்சு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து கட்டிங் போட தைக்க போகிறாங்க. அவங்க தைச்சு ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறேன். அதை வேணால் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி விட்றேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
ஓகே, கட்டிங் வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா 4 டாட் இருந்தது, அதை வந்து நம்ம 3 டாட் தான் மாற்றிருக்கோம். அவங்க 3 டாட் தான் கேட்டாங்க, 4 டாட் வேணான்ட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸ் பெருசு, அதுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அளவு ப்ளவுஸு வந்து அப்படியே கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது அப்படியே பண்ணுறது பிரச்சனை இல்லை. பட் வந்து அதில் என்ன கரப்ஷன் இருக்கோ அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். நான் ஏன் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர் பண்ணி பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் அந்த அளவு ப்ளவுஸில் வந்து ஏதாவது ஆல்டர் இருந்தது அப்படின்னா நம்மளோட கட்டிங் இதுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதில் வந்து சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறேன். ஆனால் ஒரு சில கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கு பெருசாகவும் ஃப்ரண்ட்டு சிறுசாகவும் இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு கேப் வரும் சென்டரில். அந்த கட்டிங் ஒன்று போட சொல்கிறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அந்த கட்டிங் வந்து ஐடியாவே இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அது போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.